கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் நான் வாசித்த யுத்தத்தை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆபிரகாம் செய்த யுத்தம் என்ற தலைப்பில் ஒரு காரியத்தை வாசித்தேன். அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது நிச்சயம் உங்களுக்கு உற்சாகத்தையும் தைரியத்தையும் கொண்டு வரும் என்று நான் நம்புகிறேன். லோத்தும் அவனுடைய குடும்பமும் சோதோமின் செழிப்பையும் புல்வெளிகளையும் கண்டபோது ஆபிரகாமை விட்டு பிரிந்து சோதோமிலே குடியேறினார்கள், வீடு கட்டினார்கள். ஆனால் எதிர்பாராத விதமாக சோதோம் கொமோராவின் ராஜாவும் இன்னும் நான்கு ராஜாக்களும் ஒன்று சேர்ந்திருக்க அவர்களுக்கு விரோதமாக வேறு நான்கு பலத்த ராஜாக்கள் யுத்தத்திற்கு வந்தார்கள். தோற்று போன எல்லா ராஜாக்களுடைய பொருட்களையும் கொள்ளையடித்தார்கள். ஜனங்களை சிறைப்பிடித்துக் கொண்டு போனார்கள். அதிலே லோத்தின் குடும்பமும் ஒன்று. இதை குறித்து ஆபிரகாம் கேள்விப்பட்டார். ஒன்றும் யோசிக்காமல் உடனே தனக்கு கீழே இருக்கிற மேய்ப்பர்களின் மேய்ப்பனின் உடையை களைத்து போட்டு யுத்த ஆயுதம் தரித்தார். வெற்றி பெற்று போன நான்கு ராஜாக்களையும் பின்தொடரலானார். இதற்கு காரணம் என்ன? தன் சகோதரனின் மகனை குறித்த பாரம். என் இனத்தவன் அல்லவா, எபிரேயன் அல்லவா, அவன் சிறைப்பட்டு போகவே கூடாது என்ற எண்ணம்தான். மற்ற எண்ணங்களை உதறி தள்ளினார். அவன் என்னை விட்டு போனவன் அல்லவா, நான் எக்கேடு கெட்டாலும் பரவாயில்லை என்று தனக்கு செழிப்பான நிலத்தை தெரிந்து கொண்டவன் அல்லவா, கானானின் தரிசனத்தை இழந்தவன் அல்லவா என்றெல்லாம் எதிர்மறையாக எண்ணவே இல்லை. தேவ ஜனமே, இந்த காரியத்தில் நாமும் ஆபிரகாமை போலத்தான் இருக்க வேண்டும். இதற்கு நீங்கள் புரிந்து கொள்ளும் வகையில் ஒரு உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன். ஒரு முறை ஒரு பேருந்து எதிரிலே வந்த இன்னொரு பேருந்தோடு மோதி ஜன்னலின் ஓரமாய் உட்கார்ந்திருந்த ஒருவருடைய கை துண்டாகி கீழே விழுந்தது. உடனே அவர் பஸ்ஸில் இருந்து மிக வேகமாய் இறங்கி கீழே விழுந்து கிடக்கிற அந்த கையை தன்னுடைய மறு கையினால் எடுத்து எதிரில் இருந்த ஆஸ்பத்திரியை நோக்கி வேகமாக ஓடினார். அந்த ஆஸ்பத்திரியின் வாசலில் மயங்கி விழுந்தார். இதை பார்த்த மருத்துவர்கள் உடனடியாக அவரை ஆபரேஷன் செய்யும் இடத்திற்கு கொண்டு போய் பல மணி நேரங்கள் முயற்சித்து அவருடைய கையை பழையபடி அவருடைய சரீரத்தோடு ஒட்ட வைத்தார்கள். சில மாதத்துக்கு பின்பு அவருடைய கை மறுபடியும் அழகாக இயங்கியது. இந்த மனிதனை பார்த்து பத்திரிகை ஆசிரியர்கள் ஒரு கேள்வியை கேட்டார்கள். விபத்தினால் இப்படி பலர் இறந்து பலர் காயமுற்று அந்த வேளையில் எப்படி உங்களால் பேருந்துவிலிருந்து வேகமாய் இறங்கி உங்கள் கையை தூக்கி கொண்டு ஆஸ்பத்திரியை நோக்கி வேகமாக ஓட முடிந்தது என்றார்கள். அதற்கு அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அது என் கை அல்லவா, கையில்லாமல் நான் என்ன செய்வேன் என்று எண்ணி விழுந்த கையை எடுத்துக்கொண்டு தலை தெறிக்க ஆஸ்பத்திரியை நோக்கி ஓடினேன் என்று சொன்னார். தேவ ஜனமே, இன்றைக்கும் கிறிஸ்தவர்கள் கர்த்தருடைய பல அவயங்களாயிருக்கிறோம். ஒரு அவயம் பாடுபடும் போது அடுத்த அவயம் அந்த துக்கத்தை உணர வேண்டும். நீங்கள் எந்த சபையினரை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நமக்கு தலையாயிருக்கிறார். அப்படி இருக்கும்போது ஒரு அவயம் கஷ்டப்படும் போது நாம் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இதைத்தான் வேதம் சொல்லுகிறது. எபேசியர் ஆறு பனிரெண்டு, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. இன்றைக்கும் எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உங்கள் குடும்பத்தில் உள்ள யாரையும் சாத்தான் சிறைபிடித்துக் கொண்டு போக விட்டு விடாதிருங்கள். அவர்களுக்காக பொறுப்பும் உத்தரவாதமும் எடுங்கள். அவர்களை சிறை மீட்டு கொண்டு வர யுத்த வீரனை போல புறப்படுங்கள். ஆபிரகாமோடு வெறும் முன்னூற்று பதினெட்டு பேர் தான் இருந்தார்கள். அவ்வளவு பேருக்கும் ஆயுதம் தரித்தார். தான் என்னும் ஊர் மட்டும் அவர்களை பின்தொடர்ந்து துரத்தி கொண்டு சென்றார். முன்பு கையிலே கோலை வைத்து ஆடு மாடுகளை மேய்த்தவர்கள் இப்பொழுது ஈட்டியையும் வாளையும் ஏந்தி விட்டார்கள். சிந்தித்து பாருங்கள், லோத்தை சிறைப்பிடித்துக் கொண்டு போனவர்கள் நான்கு ராஜாக்கள். அவர்கள் எல்லாருடைய சேனையிலும் குறைந்தது ஐம்பதினாயிரம் வீரர்களாவது இருந்திருப்பார்கள். ஆபிரகாமுடைய சேனை சிறியதுதான். ஆனாலும் அவர் உள்ளத்தில் உறுதியும் லோத்தை சிறை மீட்க வேண்டும் என்ற வைராக்கியமும் இருந்தது. தேவ பிள்ளைகளே, பிசாசின் அடிமைத்தனத்தில் சிக்கி இருக்கிறவர்களை மீட்க நீங்கள் கிறிஸ்துவனுடைய சேனையில் நிற்கிறீர்கள். நரகத்துக்கும் பாதாளத்துக்கும் செல்லுகிறவர்களை மீட்டுக் கொள்ளும் கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு உண்டு. ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொண்டு சாத்தானை எதிர்த்து நில்லுங்கள். பலவீனத்தின் ஆவிகள், கனநித்திரையின் ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள், கோப வைராக்கியத்தின் ஆவிகள், கசப்பின் ஆவிகள் அநேகரை சிறைப்படுத்தி வைத்திருக்கிறது. அந்த சிறையிருப்பை முறித்து விடுதலையாக்க வேண்டியது நம்முடைய கடமை அல்லவா? அன்றைக்கு நம்முடைய சிறையிருப்பை மீட்க வந்த இயேசு சிறைப்படுத்தி கொண்டு போன சத்ருவாகிய சாத்தானை சிலுவையிலே சந்தித்தார். உலக மாம்சம் பிசாசுடன் போராடினார். அவற்றிலிருந்து அவர் வெற்றி பெற்றாரே. இன்றைக்கும் அடிமைத்தனத்தில் சிறைப்பட்டு போயிருக்கிற ஒவ்வொருத்தருடைய சிறையிருப்பையும் திருப்ப வேண்டியது நம்முடைய பொறுப்பு. நாம் தான் கர்த்தருடைய யுத்தத்தை நடத்த வேண்டும் என்பதை அறிந்து செயல்படுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.